ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு குலசேகர ஆழ்வார் எழுதிய பெருமாள் திருமொழி. Welcome to the channel Study with ShabnamAasif. Perumal Thirumozhi இந்த பாடலில் வந்து கண்ணன், அதாவது பெருமாள், அவரை பற்றி பாடியது. அவங்களோட தாய் தேவகி வந்து புலம்புனது, அது எல்லாத்தையும் இதில் பார்க்கலாம். இந்த பெருமாள் திருமொழி வந்து பத்து பதிகங்கள் கொண்டிருக்கு, நூற்றி ஐந்து பாசுரங்களை உடையது. தேவகி புலம்பல். ஆலையில் இட்டு பிழிவதற்கு ஏற்ற நீண்ட இனிய கரும்பு போன்றவனே தாலே தாலேலோ. ஆலை மிஷினில் ஜூஸ் புளியறதுக்காக போடுற நீண்ட கரும்பு, நீண்ட இனிய கரும்பு போல இருக்கிற அப்படின்றாங்க. தாமரை பூவை போன்ற அகன்ற திருக்கண்களை உடையவனே, தாமரை பூ போல உன்னோட கண்கள் இருக்கு அப்படின்றாங்க. தாலே தாலேலோ. யானை கன்று போன்றவனே தாலே தாலேலோ, யானையோட குட்டி போல இருக்க அப்படின்றாங்க. ஏலம் முதலியவற்றின் மனம் கமழும் நீண்ட திருக்குழலை உடையவனே என் மகனே தாலே தாலேலோ. ஏலக்காய் அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஸ்பைசஸோட வாசனையை வந்து முக நுகரக்கூடிய நீண்ட மூக்கு உடையவனே அப்படின்றாங்க. என்று பலவாறு என் வாயார சொல்லி மகிழ்ந்து உன்னை தாலாட்டும் பேற்றினை பெறாத நான். இந்த மாதிரி எல்லாமே உன்னை வந்து தாலாட்டாமல் நான் என்னோட ம நான் இதெல்லாம் அனுபவிக்காமல் இருந்துட்டேன். தாய்மார்களில் எல்லாம் கடைப்பட்ட தாயாக இருக்கிறேன். அதனால இந்த உலகத்தில் இருக்க எல்லா தாய்மார்களையும் நான் தான் ரொம்ப கடைப்பட்ட தாய், ரொம்ப ஒஸ்டான தாயாக இருக்கிறேன். ஏன்னா நான் இதெல்லாமே அனுபவிக்காத ஒரு பாவி அப்படின்றாங்க. இந்த வீடியோவை யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களோட வீ யூடியூப்க்கு வரும். திருத்தம் அமைந்த அஞ்சனம் தீட்டப்பெற்ற செந்தாமரை மலரை போன்ற கண்களாலே. திருத்தம் அமைந்த அஞ்சனம் தீட்டப்பெற்ற அப்படின்னா அந்த செந்தாமரை மலர் வந்து படைக்கப்பட்டது, அது போன்றவுடைய கண்களை உடையவனே. தொட்டிலில் மேற்பகுதியில் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும் பொருள்களை இனிது நோக்கி கருமையான நிறமுடைய புறந்தாலையும் சிவந்த தாமரை மலரை போன்ற சிறிய உள்ளங்கைகளையும் உடைய. அந்த தாமரை மலர் போன்ற கண்களால் தொட்டி மேலே வந்து நிறைய பொருட்கள் வந்து தொங்க விட்டுருக்காங்க, அதெல்லாம் அழகாக பார்த்துக்கிட்டு இருக்க. கருமையான நிறமுடைய அப்படின்னா உன்னோட உடம்பு வந்து கருமையான நிறமாக இருக்குது. சிவந்த தாமரை, சிகப்பு தாமரை மலர் போல் உன்னோட உள்ளங்கை இருக்குது அப்படின்றாங்க. திருவடிகளை முடக்கி படுத்த நிலையில் நீர் நிறைந்த மேகக்குழவி போலவும், உன்னோட கால்களை நீ மடக்கிட்டு படுத்துட்டு இருக்கிறது நீர் அழகாக நிறைந்திருக்கிற மேகக்கூட்டம் மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அழகிய சிறு விரல்கள் அனைத்தையும் உள்ளங்கையில் அடங்கும்படி பிடித்து கொண்டு யானை கன்று போலவும், உன்னோட அழகான சிறு விரல்களை எல்லாம் உன்னோட உள்ளங்கையால் பிடிச்சிக்கிட்டு படுத்துட்டு இருக்கிறது வந்து யானையோட குட்டி போல இருக்குது அப்படின்றாங்க. பள்ளி கொண்டுள்ள அழகை காணும் பேற்றை பெற்றிலேனே, இது எல்லாத்தையும் ஆனால் கா நான் வந்து பார்க்காம விட்டுட்டேனே அப்படின்றாங்க.
அந்தோ சேவகனே, பிற தாயார் போல ஒன்றும் நுகராத பாவி அன்றோ நான். மற்ற தாய்மார்கள்லாம் குழந்தைய பண்ணுறது எல்லாத்தையும் அழகாக ரசிப்பாங்க, எல்லாத்தையும் அவங்க கூட இருந்து பார்ப்பாங்க. ஆனால் என்னால் அது பண்ண முடியாத ஒரு பாவி நான் அப்படின்றாங்க. நந்தன் பெற்ற நல்வினை. தொன்று தொட்டு வரும் உறவு முறை உடைய அன்புடை மகளிர் பலர் தத்தம் தொடைகளில் முறைமுறையாக வைத்து கொண்டு என் அப்பனே. இந்த உலகத்தில் காலங்காலமாக எல்லா பெண்களும் வந்து அவங்களோட குழந்தைங்களை மடிகளில் போட்டு தொடைகளில் போட்டு அவங்கள கொஞ்சுறது, என் அப்பனே அப்படின்னு கொஞ்சுறதெல்லாம் ஒரு வழக்கமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் குலத்திற்கு விளக்கே, கடல் நீரை முகர்ந்து கொண்டு எழுகின்ற மேகக்கூட்டத்தின் அழகை கவர்ந்து கொண்ட காளையே. எங்களோட குலத்துக்கு விளக்கு நீ தான். அப்புறம் கடல் நீரை முகந்துக்கிட்டு அழகாக எழுந்திருக்கிற மேகக்கூட்டத்தோட அழகையே கவர்ந்து கொண்ட கா அதோட அழகையே நீ வந்து கவர்ந்து கொண்ட காளை அப்படின்னு. உன்னுடைய தந்தை யார் என்று கேட்ட அளவிலே நீ உன்னுடைய சிவந்த சிறு விரலாலும் கடைக்கண் பார்வையாலும் இன்னார் என்று காட்டும் அப்பேற்றினை நந்தகோபர் பெற்றார். நற்பயனில்லா என்னுடைய நாயகன் வாசுதேவன் பெறவில்லையே. அதாவது அவங்க அப்படி கேட்கும்போது உன்னோட அப்பா யார் அப்படின்னு கேட்கும்போது உன்னோட சின்ன விரலை வச்சு நீட்டி அப்புறம் உன்னோட பார்வையால் இவர் தான் அப்படின்னு சொல்லி காட்டுற அழகை ரசித்த ரசித்ததை வந்து நந்தகோபர் அப்படின்றவர் வந்து பெற்றிருக்காரு. ஆனால் என்னுடைய வாசகன், என்னுடைய கணவன் வாசுதேவன் பெறவில்லையே அப்படின்றாங்க. தேவகி வாசுதேவன் ரெண்டு பேருமே அவங்க குழந்தை பண்ண எல்லா விஷயங்களும் சின்ன வயசில் பண்ணது எல்லாத்தையும் வந்து பார்க்காமலே இருந்துட்டாங்க அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அடுத்த தலைப்பு யசோதை பெற்ற இன்பம். வெண்ணையை தாழியுள்ள அளவும் கையை விட்டு எடுத்து உண்ணுகின்ற இளந்தளிரையும். ஒரு பானைக்குள்ளே வெண்ணெயை போட்டு வச்சிருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு சின்ன கை வந்து அதை விட்டு எடுத்து சாப்பிடுது. தாமரை பூவையும் போன்ற சிறிய திருக்கைகளையும், தாமரை பூ போல இருக்க அந்த சிறு கைகள் அங்கேனும் செய்தமையால் கயிற்றால் தாய் அடிக்க முனைந்த பொழுது, அவன் எடுத்து சாப்பிட்டுட்டான் அப்படின்னு தெரிஞ்சதும் தாய் வந்து கயிற்றால் அடிக்க போகிறாங்க. அதற்கு அஞ்சி நின்ற நிலையையும், அதுக்கு அவன் பயந்து நிற்கிறான். வெள்ளிய தயிரினை பூசிய சிவந்த வாயினையும், அந்த தயிரெல்லாம் வாய் ஃபுல்லாக பூசி இருக்கு. நீ அழுகின்ற நிலையையும், அழுதுகிட்டே நிற்கிறான். அஞ்சி நோக்கும் நோக்கினையும் பயந்துக்கிட்டு பார்க்குறான். கேலி செய்வது போன்ற அழகிய சிறு வாயை நெளிப்பதையும், கிண்டல் செய்கிற மாதிரி வந்து வாயை இப்படி அப்படின்னு நெளிக்கிறது, சின்ன குழந்தைங்க பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி நெளிக்கிறது. பணிவாய் வணங்குவதையும், அதுக்கப்புறம் வந்து பணிவாய் அந்த அம்மா கிட்ட வந்து சரணடைகிறது. இது எல்லாத்தையும் உன் கூடவே இருந்து யசோதை உன்னை வளர்த்தவள் வந்து இந்த இது எல்லாத்தையும் பார்த்ததால அவள் வந்து தொலைக்க முடியாத இன்பத்தை பெற்றாள் அப்படின்றாங்க. இது எல்லாமே பெருமாளை பற்றி தான் சொல்கிறாங்க. அடுத்த தலைப்பு தேவகியின் வேண்டல். கோவர்தன மலையை குடையாக கவிழ்த்து பிடித்து நின்றதும், ஒரு மலையையே வந்து குடையாக கவிழ்த்து பிடித்து நின்றுருக்காரு. அழகாய் ஆய்ச்சியாருடன் குரவை கூத்து ஆடியதும் குடக்கூத்தாடியதும், ஆய்ச்சியர்களோடெல்லாம் சேர்ந்து குரவை கூத்து, குடக்கூத்து இதெல்லாம் ஆடிருக்கிறாரு. நன்றாக வந்த அசுரனை கொண்டு, நல்லா நல்லா வந்த அசுரனை வைத்து விளாமரமாக நின்ற அசுரனை எரிந்து கொன்றதும், விளாமரமாக இன்னொரு இன்னொரு அசுரன் நின்றுட்டு இருக்கான், இந்த அசுரனை கொண்டு அந்த அசுரன் மேலே தூக்கி போட்டு கொன்றதும், திருவடிகளால் காளியன் என்னும் பாம்பின் மீது மிதித்து ஆடியதும், உன்னோட கால்களால் காளியன் அப்படின்ற பாம்பு மீது ஏறி நின்று மிதித்து ஆடியதும் ஆகிய சிறந்த என் சிறு பிள்ளையின் விளையாட்டுகளில் ஒன்று ஒன்றினை கூட உள்ளம் குளிர ஆயர்பாடியில் கண்ணார கண்டு களிக்க பெற்றிலா நான் இனி அவற்றை காணும் வாய்ப்பு இருக்குமே ஆனால் அருள்வாயாக. இப்படியெல்லாம் நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணியிருக்க, ஆனால் இதெல்லாம் ஆயர்பாடிக்கு வந்து என்னால் பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டுடுச்சு, மறுபடியும் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குமே ஆனால் ம எனக்கு அருள்வாயாக அப்படின்னு கேட்குறாங்க. செல்வமாகிய பெரிய நகரமாகிய வடமதுரை, செல் பெரிய நகரமான செல்வம் மிகுந்த நகரமான வடமதுரையில் மன்னன் கம்சனை விண்ணுலகிற்கு அனுப்ப திரு ஆயர்பாடிக்கு வந்து, அங்கே இருக்கிற மன்னன் கம்சனை வந்து விண்ணுலகம் ஸ்பேஸ்க்கு அனுப்புறதுக்காக ஆயர்பாடிக்கு வந்திருக்கார் இவர். இவ்வாறு எல்லையில்லாத மாயை செயல்களை செய்த பிள்ளை திருவிளையாடல்களை எல்லாம் அப்படி இந்த மண் மன்னனை அனுப்புறதுக்காக வந்து மதுரையில் நிறைய வந்து பிள்ளை விளையாட்டுகள் எல்லாம் பண்ணியிருக்க. இது எல்லாத்தையும் நேரில் காணப்பெறாத தெய்வப்பெண் தேவகி புலம்பிய புலம்பலை, இது எல்லாத்தையும் நேரில் பார்க்க முடியாமல் தெய்வப்பெண் இவங்க வந்து ஒரு கடவுள், அவங்க புலம்பிய புலம்பலை எல்லாம் சொன்ன கொல்லி நகருக்கு அரசனும் திருமாலடியை தம் திருமுடியில் அணிந்தவருமான குலசேகர ஆழ்வார் அருளி செய்த இனிமையான இசையை உடைய இத்தமிழ் பாடல்களை பாட வல்லவர்கள் விரைவாக நாராயணனின் உலகாகிய வைகுந்தத்தை அடைவார்கள். குலசேகர ஆழ்வார் இந்த பாட்டை எழுதியவர். அவர் வந்து கொல்லி நகர் அப்படின்ற ஒரு நகருக்கு அரசன். இவர் வந்து பெருமாள் மீது கொண்ட பக்தி அதிகம். அதனால இவர் எழுதிய இந்த பாடல்கள் நல்ல இனிமையான இசையுடையது. இந்த பாடல்களை யாரெல்லாம் வந்து படிக்கிறாங்களோ அந்த வல்லவர்கள் எல்லாருமே வந்து நாராயணனோட உலக உலகமாகிய வைகுந்தத்தை அடைவார்கள் அப்படின்றாரு.